கொஞ்சம் கவனமா இருக்கணும் பாலா அப்படிங்கறத நான் கேட்டுக்கிறேன். இதுல வந்து நம்ம வந்து விழிப்புணர்வு இது வந்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்ற ஏற்படுத்துறதுல விஷயம் கிடையாது, பாலாவுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துற விஷயம் அது. தம்பி கொஞ்சம் அலர்ட்டா இருந்துக்கப்பா, அந்த மாதிரி உன்னோட நேம் வந்து ஸ்பாயில் ஆகுது. அது மட்டும் இல்ல, உன்னை யூஸ் பண்ணி ஒரு பெரிய கும்பல் குளிர் காயுதோ அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க் வருது. சோ தம்பி இதுல அலர்ட்டா இருந்துக்கோ, நீ வந்து கரெக்டா தேவையில்லாம யாருக்கிட்டயும் போய் சிக்கிறாத. அதுதான் இப்ப அவங்க மூத்த பத்திரிகையாளரோட குரலும் இருக்கு, நம்மளோட குரலும் அதுதான் இருக்கு. இப்போ வந்து பாலாவை நம்ம தப்புன்னே சொல்லல. எல்லாரும் இப்ப சொல்லுவாங்க, என்ன மேடம் பாலாக்கு இவ்வளவு நாளும் சப்போர்ட் பண்ணீங்க, இப்ப என்ன சொல்றீங்க? இப்பவும் சொல்றேன், பாலா மேல எந்த தப்புமே கிடையாது. ஆனா பாலாவை தப்பா யூஸ் பண்ணிருவாங்களோ, அதுலதான் ஒரு கேள்விக்குறி இருக்கு, பயமாவும் இருக்கு. சோ தம்பி பாலா வந்து இதுல அலர்ட்டா இருக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
Okay madam. இப்போ வந்து இந்த சிஎஸ்ஆர் ஃபண்டுன்னு சொல்றாங்கல்ல, இந்த சிஎஸ்ஆர் ஃபண்டை வந்து ஈஸியா எல்லாருமே வாங்கிட முடியுமா? இப்போ எந்த ட்ரஸ்டா இருக்கட்டும் ஈஸியா வாங்கிட முடியுமா?
உடனே வாங்க முடியாது சார். ஆக்சுவலா அந்த ட்ரஸ்ட் வந்து அவங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ணி ஒரு த்ரீ இயர்ஸ் ஆகணும். த்ரீ இயர்ஸ் அது மட்டும் இல்ல, அவங்க